வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு 340 ரூபாயாக உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வர்த்தக ஒப்பந்த பேச்சுக்களை இந்தியா திறந்த மனதுடன் மேற்கொண்டு வருவதாக தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். அரசுப் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் நோக்கில் ஆசிரியர்கள் முழுவீச்சில் பணியாற்ற வேண்டும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றும் நோக்குடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு செயல்படுவதாக பிஜேபி கூறியுள்ளது. கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் கூடைப்பந்து போட்டிகளில் சென்னை பல்கலைக்கழகம் வெள்ளிப்பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை குவிண்டாலுக்கு 25 ரூபாய் அதிகரிக்கப்பட்டு 340 ரூபாயாக உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் குழுக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இந்த கூட்டத்திற்குப் பின் செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர், வரும் சர்க்கரை பருவமான அக்டோபர் மாதம் முதல் இது அமலுக்கு வரும் என்று கூறினார். இதன் மூலம் கரும்பு விவசாயிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களைச் சேர்ந்த 5 கோடி பேர் பலனடைவார்கள் என அமைச்சர் கூறினார். மகளிர் பாதுகாப்பு குறித்த ஒருங்கிணைந்த திட்டத்தை 2025-26ஆம் ஆண்டு வரை 1180 கோடி ரூபாய் செலவில் தொடர்ந்து செயல்படுத்தவும் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. 2025-26ஆம் ஆண்டு வரையிலான காலத்திற்கு 4100 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் வெள்ள மேலாண்மை மற்றும் எல்லைப் பகுதிகள் திட்டத்தை தொடரவும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விண்வெளித்துறையில் அந்நிய நேரடி முதலீட்டுக் கொள்கையில் திருத்தம் செய்வதற்கும் அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. தேசிய கால்நடை இயக்கத்தில் கூடுதல் செயல்பாடுகளை இணைப்பதற்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக திரு அனுராக் தாக்கூர் கூறினார். கிரீஸ் நாட்டு பிரதமருடன் தாம் நடத்திய பேச்சுவார்த்தை பயனுள்ளதாக அமைந்தது என பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தொழில்நுட்பம், மருந்து, திறன் மேம்பாடு, விண்வெளி, புதுமை கண்டுபிடிப்பு போன்ற முக்கிய துறைகள் தொடர்பாக கிரீஸ் பிரதமருடன் பேச்சு நடத்தியதாக கூறியுள்ளார். கப்பல் போக்குவரத்து, பாதுகாப்பு போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிக்கவும் இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வர்த்தக ஒப்பந்த பேச்சுக்களை இந்தியா திறந்த மனதுடன் மேற்கொண்டு வருவதாக தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்தியா ஐரோப்பா இடையே வர்த்தகம் தொடர்பான மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். இந்தியாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள விரும்பும் நாடுகளுக்கு ஏராளமான வாய்ப்புகளை இந்தியா வழங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். ஐரோப்பாவின் நம்பிக்கையான நட்புறவு கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
அரசுப் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் நோக்கில் அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் முழுவீச்சில் பணியாற்ற வேண்டும் என்று மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக நேற்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கல்வித்துறைக்கென தமிழக அரசு இதுவரை 57 திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். இதனால் கல்வித்துறை மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். அரசுப் பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை உறுதி செய்யும் வகையில் அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் பணியாற்ற வேண்டும் என்று திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் நலன்களை பாதுகாக்க மாநில அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கத்தினருடன் நேற்று அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோரிக்கைகளை நிறைவேற்றுவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று தெரிவித்தார். போக்குவரத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் அடுத்த மாதம் 6ஆம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நேற்று நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்குப் பின் அதிகாரிகள் இதனை தெரிவித்தனர். இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றும் நோக்குடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு செயல்படுவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டப்பேரவைத் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் என் மண் என் மக்கள் யாத்திரையை அவர் மேற்கொண்டார். அப்போது நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் பிஜேபி அரசு செயல்படுகிறது என்றார். தமிழக அரசியல் களத்தையும் பிஜேபி மிக சிறப்பாக மாற்றும் என திரு அண்ணாமலை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
यही समय है, सही समय है।
இதுதான் வேளை, சரியான வேளை. ஒவ்வொரு தேசத்தின் வளர்ச்சி பயணத்தின் போதும் தேசம் முன்வந்து புதிய உறுதிப்பாடுகளோடு முன்னேற்ற பாதையிலே பயணிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேளையும் பிறக்கும். புதிய பாரதத்தின் துவக்கத்தின் இது அமுத காலம். இதுவே கோடானு கோடி நாட்டு மக்களுடைய உறுதிப்பாடாகும். அமுத காலம் 25 ஆண்டுகளுக்கு ஆனது. ஆனால் நாம் நம்முடைய லட்சியங்களை அடைவதற்காக இப்போதிலிருந்தே முனைப்புடன் செயல்பட வேண்டும்.
भारत को गढ़ने का यही समय है।
சாலையோர வியாபாரிகளுக்கான பிரதமரின் ஸ்வநிதி கடன் திட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது தங்களுக்கு பெரிதும் பயனளித்துள்ளதாக காங்கேயம் பகுதியைச் சேர்ந்த பயனாளிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
காங்கேயம் ரோடு பகுதியில் பானிபூரி ஸ்டால் வச்சு நடத்திட்டு இருக்கேன். மத்திய அரசு கொண்டு வந்த PM Svanidhi மூலியமா 10,000 ரூபாய் லோன் எனக்கு பாஸ் பண்ணி கொடுத்தாங்க. அந்த லோன் வாங்கி ஃபர்ஸ்ட் டைம் கட்டி முடிச்சு ரெண்டாவது 20,000 ரூபாய் லோன் எனக்கு பாஸ் பண்ணாங்க. அந்த அமௌண்ட் வாங்கி என்னுடைய கடையோட விரிவாக்கத்துக்காக பயன்படுத்திக்கிட்டேன்.
பூ வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். காமாட்சி 20 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். லாக்டவுனில் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. மத்திய அரசுலேருந்து லோன் கொடுத்தாங்க 10,000 ரூபா. அதை கட்டி முடிச்சு இப்போ ரெண்டாவது டைமு 20,000 லோன் வாங்கியிருக்கேன். லோன் வாங்கி இப்போ பரவாயில்லாம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான வழக்கினை சிபிஐ விசாரித்து வருவதாக தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தலைமை நீதிபதி திரு கங்கா பூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வு முன் இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் இதனை தெரிவித்தார். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய அருணா ஜெகதீசன் ஆணையம் அளித்த பரிந்துரைகள் அரசை கட்டுப்படுத்தாது என்றும் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இவ்வழக்கின் விசாரணை ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யா மீது கூடுதல் பொருளாதார தடைகளை விதிக்க ஐரோப்பிய யூனியன் முடிவு செய்துள்ளது. செங்கடல் பகுதியில் பறந்த அமெரிக்காவின் ட்ரோனை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் கூறியுள்ளது. கனடாவின் சஸ்காட்சுவான் மாகாணத்தின் பிரீமியர் திரு ஸ்காட் மோ தலைமையிலான உயர்மட்ட கனடா தூதுக்குழு மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங்கை நேற்று சந்தித்து பேச்சு நடத்தியது. இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான நீட் தேர்வு இந்தியாவுக்கு வெளியே 14 வெளிநாட்டு நகரங்களில் நடத்தப்படும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. கிராம ஊராட்சிகளில் இடம் சார்ந்த மேம்பாட்டுத் திட்டங்கள் குறித்த தேசிய பயிலரங்கை மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் இன்று முதல் 2 நாட்களுக்கு போபாலில் நடத்துகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாய பயன்பாட்டிற்காக விவசாயிகள் கரம்பை மண் எடுக்க விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் திரு லட்சுமிபதி தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இல்லம் தேடி கல்வித் திட்ட முகாமை மாவட்ட ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ பார்வையிட்டு மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினார். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பகுதியில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் பல்வேறு பணிகளை மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் ஆய்வு செய்தார். சேலம் மாவட்டம் உலிபுரத்தில் வரும் 25ஆம் தேதி ஜல்லிக்கட்டு நடைபெறவுள்ள இடத்தை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அரசு மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் திரு பி.என். ஸ்ரீதர் நேற்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்களுக்கு நாடாளுமன்ற நிகழ்வுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நேரு யுவகேந்திரா சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் நாடாளுமன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பல்கலைக்கழக புவியியல் துறையின் சார்பில் தொற்று பாதிப்பு மற்றும் இயற்கை பேரிடர் மேலாண்மையில் இளைஞர்களின் பங்கு எனும் தலைப்பிலான 3 நாள் சர்வதேச கருத்தரங்கம் சென்னையில் நேற்று தொடங்கியது.
விளையாட்டுச் செய்திகள். கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆடவர் மற்றும் மகளிர் கூடைப்பந்து போட்டிகளில் சென்னை பல்கலைக்கழகம் வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஆடவர் பிரிவில் பஞ்சாப் பல்கலைக்கழக அணி தங்கப்பதக்கமும், மகளிர் பிரிவில் கர்நாடகாவின் ஜெயின் பல்கலைக்கழக அணி தங்கப்பதக்கமும் வென்றன. இப்போட்டியில் பதக்கப்பட்டியலில் கர்நாடகாவின் ஜெயின் பல்கலைக்கழகம் முதலிடத்திலும், சண்டிகர் பல்கலைக்கழகம் இரண்டாவது இடத்திலும் உள்ளன. சென்னை பல்கலைக்கழகம் பதக்கப்பட்டியலில் 15வது இடத்திலும், அண்ணா பல்கலைக்கழகம் 16வது இடத்திலும் உள்ளன. ISL கால்பந்து போட்டியில் நேற்றைய ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி கோவாவை வென்றது. இன்றைய போட்டியில் ஜம்ஷெட்பூர் அணி ஈஸ்ட் பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு 340 ரூபாயாக உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வர்த்தக ஒப்பந்த பேச்சுக்களை இந்தியா திறந்த மனதுடன் மேற்கொண்டு வருவதாக தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். அரசுப் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் நோக்கில் ஆசிரியர்கள் முழுவீச்சில் பணியாற்ற வேண்டும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றும் நோக்குடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு செயல்படுவதாக BJP கூறியுள்ளது. கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் கூடைப்பந்து போட்டிகளில் சென்னை பல்கலைக்கழகம் வெள்ளிப் பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.